அற்புதமான இந்து கோவில். Title sponsor Super Saravana Store and powered by Sri Murugan Travel Agency.
Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
மக்களிடையே வந்து ஆன்மீகத்தை வந்து பரப்பணும், பல கோயில்களை வந்து கட்டணும் அப்படின்னு தான் இவருடைய முதல் கொள்கையா இருக்கு. 1125 கோயில்கள் வந்து இவர் கட்டியிருக்காரு அப்படின்னு அதற்கே வந்து நம்ம தலை வணங்கணும். இந்த காலத்துல வந்து ஒரு கோயில் கட்டுறதே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. இவர் 1125 கோயில் கட்டியிருக்கிறாருன்னா, ஒரு மதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து உயர்ந்த ஜாதியினருக்கு மட்டும்தான் அப்படின்ற அந்த கொள்கையை உடைத்து பாமர மக்களுக்கும் வந்து பக்தியானது போய் சேரணும் அப்படின்ட்டு மிகப்பெரிய தொண்டு ஆடியிருக்காரு. பல இடங்களுக்கு வந்து விஜயமும் இவர் செய்திருக்காரு. கிருஷ்ணருடைய மறு அவதாரம், இவர் ஒரு துறவியாகவும் ஒரு தெய்வத்தினுடைய அடுத்த ஒரு வடிவமாகவும் இவர் வந்து கருதப்படுறதா சொல்றாங்க. இவர் மூவரையும் நம்ம வழிபட்டால் சகோதர சகோதரிகள் ஒற்றுமை ஏற்படும் அப்படின்றாங்க. இந்த காலத்துல அண்ணன் தம்பி ஒற்றுமையா இருக்கிறது, அக்கா தங்கச்சி ஒற்றுமையா இருக்கிறதே ரொம்ப அபூர்வமா இருக்கு. குடும்பமாக இருக்கும் இறைவனை நம்ம வழிபட்டால் நம்முடைய குடும்பத்தில் வந்து அன்பு, மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமை அனைத்தும் ஏற்படும். கிழக்கு பார்த்த மாதிரி சிவன், பார்வதி, முருகன், பிள்ளையார் வைத்து வழிபட்டால் வீட்டில் உள்ள எப்பேற்பட்ட வாஸ்து குறைபாடும் நீங்கும் என்பது ஒரு ஐதீகம். அவருடைய சன்னிதானத்துல வந்து தத்வமசி அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கும். அந்த வார்த்தைக்கான பொருள் என்னன்னா, எதை தேடி வந்திருக்கியோ அதுவாக நான் இருக்கிறேன், நீ எதை தேடி வந்திருக்காயோ உனக்குள்ள நீ அதை தேடு, உனக்குள்ளதான் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். பிரம்மாண்டமான அபுதாபி பாப்ஸ் இந்து கோயில் பற்றி நிறைய விஷயங்களை காணொளி மூலமாக நம்ம உங்களுக்கு தந்திருக்கிறோம். கோவிலினுடைய வெளி பிரகாரம், கோவிலை பற்றி பல விஷயங்களெல்லாம் நம்ம வந்து பேசியிருக்கோம். ஆனால் கோவிலுக்குள்ள என்ன விதமான விஷயங்கள்லாம் இருக்குது, என்னமான சூட்சுமமான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு நாம சிறப்பு விருந்தினர் தமிழ் செல்வம் சுந்தரமூர்த்தி அவர்களோட பேச இருக்கிறோம். உதவி பேராசிரியராக இருக்கிறார். அவருக்கு ஒரு இனிமையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். உங்களுக்கும் வணக்கம் மேம்.
அபுதாபி இந்து கோயிலுக்குள்ள நம்ம நுழைஞ்ச உடனே நம்மளை வந்து ரொம்பவே கவர்ந்து இழுக்கிற மாதிரி பிரமுக் சுவாமிகளுடைய ஒரு திருவுருவ சிலையை நம்ம பார்க்கக்கூடியா இருக்கு.
கண்டிப்பா மேம், நிச்சயம்.
அந்த சிலையை பத்தி சொல்லுங்க, அவரோட வரலாறு பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா மேம், நிச்சயமாக. பிரமுக் மகாராஜ் பத்தி நம்ம பேசணும்னா, பிரமுக் அப்படின்ற வார்த்தை அப்படி என்னன்னு நம்ம எடுத்தோம்னா, குரு அப்படின்னா தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு அருள் இல்லையில் திருவருள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு தான் வந்து முதன்மையா கருதப்படுறாங்க. அதனாலதான் மாதா பிதா குரு அப்படின்னு சொல்றாங்க. குருவுக்கு அடுத்ததுதான் தெய்வத்தையே நம்ம வந்து கொண்டு வரோம். அப்படிப்பட்ட குருவை வந்து நம்ம எப்பவும் வணங்கணும். அந்த குருவை பத்தி நம்ம இப்பொழுது பார்க்கலாம். சாந்திலால் என்ற இயற்பெயர் கொண்ட இவரானவர் வந்து குஜராத்ல வந்து பிறந்திருக்கிறாரு. இவருடைய மெயின் கொள்கை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, மக்களிடையே வந்து ஆன்மீகத்தை வந்து பரப்பணும், பல கோயில்களை வந்து கட்டணும் அப்படின்னு தான் இவருடைய முதல் கொள்கையா இருக்கு. அடுத்தபடியாக இவர் வந்து 1125 கோயில்கள் வந்து இவர் கட்டியிருக்காரு அப்படின்னு அதற்கே வந்து நம்ம தலை வணங்கணும். இந்த காலத்துல வந்து ஒரு கோயில் கட்டுறதே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. இவர் 1125 கோயில் கட்டியிருக்கிறாருன்னா கண்டிப்பா அவருடைய காலத்தொட்டு நம்ம வணங்கணும் அப்படின்னு தான் சொல்லணும்.
பிரமுக் சுவாமிகள் வந்து 1000க்கு மேற்பட்ட கோவில்கள்லாம் கட்டியிருக்காங்கல்ல, எங்கெங்கெல்லாம் அவங்க வந்து கோயில்களை கட்டியிருக்காங்க?
பல வெளிநாடுகள்ல கட்டியிருக்காங்க, நம்மளுடைய இந்தியாவிலையும் கட்டியிருக்காங்க.
ஆனா அவரோட சீடர்களை பத்தி சொல்லுங்க.
சின்ன வயசுல இருந்தே வந்து ஆன்மீகத்துல வந்து நிறைய பக்தி வந்து அவர் செலுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் வழிபட்ட கோவில்கள் வந்து இன்றும் இருக்கு. அவர் தினமும் வந்து அவருக்கு கோவில் போற ஒரு வழக்கம் இருக்குங்களாம். அந்த கோவில் வந்து தினமும் வந்து அவர் போய் வழிபட்டுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வர்றது ஒரு வழக்கமாக வச்சுட்டு இருக்காரு. அந்த கோவில் இன்றளவும் நம்மளுடைய 2024 இன்றளவும் அந்த கோவில் இருக்கு அப்படின்னு ஒரு பெருமையா கருதப்படுகிறது. அடுத்தபடியாக இவர் வந்து சுவாமி நாராயணனுடைய 5வது வாரிசாக வந்து இவர் கருதப்படுகிறார். உலகளவில் பல ஐக்கிய நாடு சபைகள்ல வந்து நம்மளுடைய இந்து மதத்தை பத்தியும் ஆன்மீகத்தை பத்தியும் வந்து அவர் பல இடங்கள்ல வந்து கூறியிருக்காரு. ஐக்கிய நாடு சபைகள்லையும் அதை எடுத்து உரைச்சிருக்காரு.
என்ன விஷயங்கள்லாம் ஆன்மீகம் சார்ந்தவர் வந்து எடுத்து சொல்லியிருக்காரு?
கண்டிப்பாக அவர் பல ஆன்மீகத்தில் வந்து பல நல்ல ஒழுக்கங்களையும் நல்லிணக்கத்தையும் பரஸ்பரம் எப்படி நாம் பழக வேண்டும் என்பதை பற்றி அவர் எடுத்து உரைத்திருக்கிறார். அடுத்தபடியாக மதம் என்ற ஒரு சொல்லானது அனைவரும் தவறாக புரிந்து கொள்கிறார். மதம் என்பது அனைவரிடத்திலும் வந்து நம்ம வந்து அன்பை பரப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அன்புன்னு சொன்னோடனே எனக்கு ஒரு விஷயம் தோணுது. என்னன்னா, பொதுவாக ஒரு கிறிஸ்துவ பண்டிகை வந்ததுன்னா என்னுடைய மாணவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு வந்து நான் வந்து வாழ்த்துக்கள் அனுப்புவேன். அதே போன்ற ஒரு முஸ்லீம் பண்டிகை வந்ததுன்னா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அனுப்புவேன். அதே போன்ற ஒரு இந்து பண்டிகை வந்தால் என்னுடைய வாழ்த்துக்களை வந்து நான் அனுப்புவேன். அப்போ இந்த இடத்துல வந்து என்ன நிற்குது அப்படின்னு பார்த்தோன்னா, மதங்கள் இடையே வந்து நம்மளுடைய அன்பை வந்து பரிமாறிக்கணும் அப்படின்றத வந்து நிறுத்துது. அதை தான் வந்து அவர் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு.
நிச்சயம் இதுல நீங்க நல்லிணக்கம் தொடர்புல வந்து ஐக்கிய நாடுகள் சபையில நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா?
கண்டிப்பா
நல்லிணக்கம் எங்க வந்து நல்லிணக்கம் சம்பந்தம் மதங்களுக்கு இடையேயா அல்லது மனிதர்களுக்கு இடையே அவரோட நல்லிணக்கம் அப்படிங்கிறது எது சம்பந்தமா இருந்துச்சு?
நல்லிணக்கம் என்பது மதங்கள் இடையே ஒற்றுமை இருக்கணும். அடுத்தபடியாக மனிதர்களிடையும் ஒற்றுமை இருக்கணும். ஒரு மனிதருக்கு வந்து எப்படி நல்லிணக்கம் வரும் அப்படின்னு சொன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு வந்து அந்த பேசிக்காக வந்து ஸ்டார்ட் ஆகிறது தான். மற்றவர்களுக்கு வந்து உதவி செய்வது, மற்றவர்களுக்கு வந்து தேவையானது செய்வது, அவர்களிடம் அன்பா பழகுவது, இதுவே வந்து ஒரு நல்லிணக்கத்துக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். மனதில் வந்து நம்ம எந்த ஒரு தீய செயல்களையும் வச்சுக்க கூடாது. பொறாமை அது போன்ற தீய எண்ணங்களை வந்து நம்ம எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய குறிக்கோளான ஒரு செயல் அப்படின்னு நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம்னா, மனிதர்களிடையே நல்ல எண்ணத்தை கொண்டு சேர்க்கணும், ஆன்மீகத்தையும் கூட கொண்டு சேர்க்கணும் அப்படின்றது தான் இவருடைய முதல் கட்ட ஒரு இதுவா இருக்கு.
பிரம்மத் சுவாமி மகராஜ் வந்து செய்த ரொம்ப பெரிய சாதனை அப்படின்னு சொன்னா என்ன அவரோட வாழ்க்கையில?
கண்டிப்பா மேம் சொல்றேன் மேம். இவர் வந்து மில்லியன் கணக்கான மக்களிடையே வந்து நம்மளுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், நம்மளுடைய மதத்தை பற்றி வந்து இசை, கலை, நடனம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் வந்து மில்லியன் கணக்கான மக்களிடையே கொண்டு போய் சேர்த்திருக்காரு.
இந்த பிரம்மாண்டமான இந்து கோவிலுக்குள்ள இருக்கிற சுவாமிகளை பத்தி தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? தொடர்ந்து நம்ம வந்து பகத்ஜி மகாராஜ், அதுவும் இவருக்கு முன்னாடி ஒரு அடைமொழி கூட இருக்கு, புனித பகத்ஜி மகாராஜ் அப்படின்னு சொல்லி, அவரை பத்தி சொல்லுங்க, அவருடைய வரலாறை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா மேம். பிரக்ஷி என்ற இயற்பெயர் கொண்ட இவர், அதான் உதாரணமாக இப்ப நம்மளுக்கு ஒரு பெயர் இருக்கும், அதுக்கப்புறம் காலம் தொட்டு நம்ம ஏதாவது சாதனை பண்ணோம்னா அதுக்கேற்ற பெயர் மாற்றம் ஏற்படும் இல்லையா? அது மாதிரி இவருடைய இயற்பெயர் வந்து பிரக்ஷி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இவருடைய மிகப்பெரிய சாதனை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு என்னன்னா, ஒரு மதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து உயர்ந்த ஜாதியினருக்கு மட்டும்தான் அப்படின்ற அந்த கொள்கையை உடைத்து பாமர மக்களுக்கும் வந்து பக்தியானது போய் சேரணும் அப்படின்ட்டு மிகப்பெரிய தொண்டு ஆடியிருக்காரு. பல இடங்களுக்கு வந்து விஜயமும் இவர் செய்திருக்காரு.
சாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உடைச்செறிஞ்சிருக்காரு அப்படின்னு ஒரு இது, எந்த வகையில வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவர் அவருடைய வாழ்க்கையில பண்ணியிருக்காரு? அதுக்கான ஏதாவது நிகழ்வுகள், தரவுகள் ஏதாவது இருக்கா?
நம்மளுடைய தமிழ்நாட்டுல வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கு இல்லையா? ஒரு காலகட்டத்துல வந்து நம்மளுடைய காந்திஜியை வந்து அவங்க வந்து அலோ பண்ணல. ஏன் அலோ பண்ணல அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த தாழ்ந்த ஜாதியினர்கள் வந்து கோயில் உள்ள வந்து போகக்கூடாது, அவர்களுக்கு வந்து அனுமதி கிடையாது அப்படின்ற ஒரு கோட்பாடு இருந்தது. அதனால காந்திஜியும் வந்து நான் போக மாட்டேன், இவங்க அனைவரும் உள்ள போனாதான் நானும் போவேன் அப்படின்ற ஒரு கட்டமைப்பு இருந்தது. அதன் பிறகு பிற்காலத்துல வந்து அது மாற்றி அமைக்கப்பட்டு அனைவரும் வந்து ஆலயத்துக்கு சென்று வழிபடலாம், இறைவனானவர் ஒருவர் தான், அனைவருக்கும் அவர் வந்து பொதுவானவர் அப்படின்ற ஒரு செயலானது நடைபெற்றது. அதே போன்றுதான் கேரள மாநிலத்துல வைக்கம் என்ற இடத்துலயும் இதே போன்று நடந்தது. அதே போன்று இவரும் என்ன சொல்றாரு அப்படின்னா, முக்கியமாக உயர்ந்த ஜாதியினர் மட்டும்தான் மதம் கொண்டு போய் சேரணுமா? அப்படி கிடையாது. இறைவன் என்பவர் ஒருவர் தான். முக்கியமான குறிக்கோளே என்னவென்றால் முக்தி அடையணும். முக்தி எப்படி கிடைக்கும்? இறைவனை நம்ம போய் வழிபட்டால் தான் முக்தியானது கிடைக்கும். அப்பொழுது அனைவரும் போயிட்டு இறைவனை வழிபடணும். இந்த பாகுபாடே கிடையாது. இவங்க உயர்ந்தவர்கள், இவர்கள் தாழ்ந்தவர்கள் அப்படின்ற பாகுபாடு கிடையாது. அது மட்டும் அல்லாமல் இவர்களுக்கு தான் நாம் மதிப்பு தர வேண்டும், இவர்களுக்கு மதிப்பு தரக்கூடாது என்ற பாகுபாடு இருக்கக்கூடாதாம். இவர்கள் வந்து வயதில் மூத்தவர்கள், இவர்கள் வயதில் சிறியவர்கள், இவர்கள் சாதனை செய்தவர்கள், அதனால் இவர்களுக்கு நாம் மதிப்பு தர வேண்டும் அப்படின்னு இல்லாம யாரிடத்தில் நல்லொழுக்கம் இருக்கிறதோ அவர்களிடம்தான் நாம் மதிப்பு காட்ட வேண்டும் அப்படின்ற ஒரு குறிக்கோளை வந்து இவர் வச்சிருக்காரு. அதனாலதான் இவர் வந்து உதாரணமாக இவர் வந்து தையல் குடும்பத்துல வந்து பிறந்தவர். இவங்களுடைய குலத்தொழிலே வந்து தையல் தைக்கிறது தான், அதுதான் அவங்க குலத்தொழில். அதனாலதான் இவருக்கு வந்து தோன்றிருக்கிறதோ என்னவோ தெரியல, மதமானது அனைவருக்கும் கொண்டு போய் சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இவருடைய வேலைகள் தொடர்புலையும் வந்து சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் நிறைய நடந்திருக்குது இல்லையா? அது பத்தி.
இவருடைய குருவான ஒருவர் வந்து குணாதினந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு வந்து இவர் வந்து பல சேவைகளை செய்து வந்தார். அவருடைய வார்த்தைக்கு மிகுந்த பக்தி செலுத்தி வந்தார். அப்போ ஒரு சமயத்துல வந்து அவர்களுக்கு வந்து ஒரு குடை வந்து தயாரிக்கணும் அப்படின்ட்டு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்ப இவர் ஒரு தனி ஆளாக இருந்து 41 நாட்கள் தினமும் 18 மணி நேரம் அந்த வேலையை அவர் செய்து முடிச்சிருக்காரு. ஆனா இந்த ஒரு வேலையை வந்து செய்து முடிப்பதற்கு வந்து 10 ஆட்கள் வேணும், 10 வேலை ஆட்கள் வேண்டும், கிட்டத்தட்ட 2 மாதங்கள் எடுக்கும். ஆனால் இவர் ஒரே ஆளாக 41 நாட்கள்ல வந்து இவர் முடிச்சிருக்காரு. ஒரு திரைப்படத்துல கூட சொல்லியிருப்பாங்க, சந்திரமுகி என்ற படத்துல வந்து ஒரு 8 பேர் கொண்ட தூக்குற கட்டில வந்து ஒரே ஆள் வந்து எப்படி தூக்குனாங்க அப்படின்ட்டு நம்ம பார்த்திருப்போம் ஒரு கட்டத்துல. அது போல ஆமா, அது போல இவர் வந்து 2 மாதம் 10 வேலையாட்கள் செய்கின்ற ஒரு வேலையை வந்து ஒரே ஆளா செஞ்சிருக்காரு.
ஆமா, அந்த ஜோதிகா வந்த அந்த
நிச்சயமா அவருடைய பாதங்களை தான் தொட்டு வணங்கணும். மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்கு.
இறைவனிடம் வந்து நல்லொழுக்கம் பத்தி வந்து இவர் அதிகமா வந்து சொல்லியிருக்காரு இல்லையா? இவர் என்ன மாதிரியான ஒழுக்கங்களை வந்து மக்களுக்கு வந்து எடுத்துக்கொண்டு போய் சேர்த்திருக்காரு?
இவரை பொறுத்தவரையும் நல்லொழுக்கம் அப்படின்னா பிறருக்கு வந்து உதவி செய்யறது, தான தர்மம் செய்யறது, அதுதான் இவரை பொறுத்தவரையும் ஒரு நல்லொழுக்கம். நம்ம நார்மலாவே ஒரு இறைவனை நம்ம வழிபட்டாலே போதும், நம்முடைய மனதுல இருக்க அனைத்து தீய எண்ணங்களும் சென்று விட்டு நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் வரும். அதனாலதான் இவர் வந்து குறிக்கோளா அதை கொண்டு மக்களிடையே வந்து இவருடைய தன்னலமற்ற எண்ணமும் இவருடைய தான தர்மங்களும் வந்து மக்கள் கிட்ட போய் சேர்ந்தது. அது இன்றளவும் மக்கள் வந்து போற்றி வணங்குறாங்க.
குருமார்கள் நிறைந்த இந்து கோயில் தொடர்புல நம்ம நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து சுவாமி நாராயணன் சுவாமிகள் பத்தி, அவர் வந்து நடுநாயகமாக அந்த கோவில்ல வந்து வீற்றிருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா மேம்.
அவரோட சிறப்புகள் பத்தி சொல்லுங்க.
கன்ஷியாம் பாண்டே என்ற இயற்பெயர் கொண்ட இவர் வந்து அயோத்தியால வந்து தான் பிறந்திருக்காரு. அதாவது அயோத்தியா பக்கத்துல இருக்க சாப்பையா அப்படின்ற ஒரு கிராமத்துல தான் வந்து இவர் வந்து பிறந்திருக்காரா சொல்லப்படுது. முக்கியமா இன்னொன்னு என்னன்னா, மக்களால வந்து இவர் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கார். என்ன அப்படின்னா கிருஷ்ணருடைய மறு அவதாரம் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் ஒரு துறவியாகவும் ஒரு தெய்வத்தினுடைய அடுத்த ஒரு வடிவமாகவும் இவர் வந்து கருதப்படுறதா சொல்றாங்க. எப்படி வந்து ஆதிசேஷனுடைய மறு உருவமாக வந்து ராமானுஜரை வந்து சொல்றாங்களோ அது மாதிரி கிருஷ்ணருடைய ஒரு மறு அவதாரமாக இவர் வந்து கருதப்படுறாங்க. அப்ப இவர் எப்பேற்பட்ட போற்றுதலுக்குரியவரா இருப்பாருன்னு பாத்துக்கோங்க.
இவருடைய ஒரு இயக்கம் எல்லாத்தையும் வந்து இவர் ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது இந்த கோவிலுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு மகான்களும் வந்து சமுதாயத்துல பல புரட்சிகள் செய்திருக்காங்க. இவர் வந்து சமுதாயத்துல எந்த மாதிரியான புரட்சியை செஞ்சிருக்காரு?
இவர் வந்து சுவாமி நாராயண சம்பிரதாயம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை வந்து இவர் இயக்கியிருக்காரு மேம். முதல்ல வந்து சுவாமி சம்பிரதாய நாராயணம் அப்படின்னா என்ன அப்படின்றத பத்தி நம்ம இப்ப பார்த்துடலாம். கடவுள் வந்து ஒருவர் தான், அவர் பரபிரமமா இருக்காரு, அவர் வந்து அனைவரும் வழிபடணும் அப்படின்ற ஒரு கொள்கை வந்து அதுல அடங்கியிருக்கு. அடுத்தபடியாக மதத்தில் மாபெரும் புரட்சி செய்த ராமானுஜரனுடைய வைஷ்ணவ சம்பிரதாயத்தை வந்து இவங்க வந்து ஃபாலோ பண்றாங்க. அதனால வந்து அந்த கொள்கையை எடுத்து தான் இவங்க பண்ணணும், அதை சார்ந்து தான் பல கோவில்களை வந்து எழுப்பணும் அப்படின்ற ஒரு கட்டமைப்புக்குள்ள இவங்க வந்திருக்காங்க.
நிச்சயமா இவர் அதையும் தாண்டி பெண்கள் தொடர்பில் எல்லாம் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கிறார் இல்லையா? ஒவ்வொரு மகான்களும் இந்த கோவிலுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு மகான்களும் வந்து சமுதாயத்துல நான் சொன்ன மாதிரி பல மாற்றங்களை கொண்டு வருவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியா இருந்திருக்காரு. இவர் பெண்கள் தொடர்பில் எந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு ஆரம்ப புள்ளியா இருந்திருக்காரு?
நிச்சயமாக மேம். நம்முடைய தமிழ்நாட்டுல எப்படி மகாகவி பாரதியார் வந்து பெண் கல்விக்கு வந்து நிறைய முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு, அதை சார்ந்து பல பாடல்களை வந்து அவர் எழுதியிருக்காரு. அது போல இவர் வந்து பெண் கல்விக்கு வந்து மிகுந்த ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. பெண்கள் வந்து வீட்டுல முடங்கி இருக்கக்கூடாது, அவர்களுக்கு கல்வி மிக முக்கியம், அவர்கள் வந்து இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய சொத்து அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்து பெண்களுக்காக பல போராட்டங்களை வந்து இவர் நடத்தியிருக்காரு. அதுல வெற்றியும் இவர் வந்து பெற்றிருக்காரு. பெண்களும் பல நல்ல கல்விகளை வந்து அவங்க கற்றிருக்காங்க.
கோவிலோட நடுநாயகமாக மிக முக்கியமான ஒரு வணக்கத்துக்குரிய குருவா வந்து இவர் இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இவர் வந்து கிருஷ்ணருக்கு வந்து அடுத்தபடியாக, அதாவது கிருஷ்ணருடைய மறு ஜென்மமாக கருதப்படுறதுனால இவர் தான் வந்து அந்த பாரம்பரியத்துல வந்து இவர் ஒரு முதல் குருவாக வந்து கருதப்படுறாங்க. இதற்கு முன்பாக நம்ம வந்து இரண்டாம் குரு, ஐந்தாம் குரு என்று நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுல வந்து இவர் தான் வந்து முதல் குருவா வந்து பார்க்கப்படுறாரு. அப்படி பார்க்கப்படும் பொழுது இன்றளவு இந்த அபுதாபியில் இருக்கிற மிகப்பெரிய கோவில் இருக்கு அப்படின்னா இவர் தான் வந்து மூலாதாரம். ஏன்னா இவர் தான் இந்த இயக்கத்தை இயக்கியிருக்காரு இல்லையா?
பகவான் ஸ்ரீ சுவாமி நாராயணன் அப்படின்றவர் தான் இந்த கோவிலினுடைய மூலஸ்தானம் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம் மேம், தவறு இல்லை. பட் ஆனா அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா கடவுள் தான் வந்து எல்லாத்துக்கும் பிரதானம், நாங்க அவர்களுடைய சீடர்கள் மாதிரி, அவர்களுடைய இறை தூதர்கள் மாதிரி அப்படி சொல்லுவாங்க.
இப்போ பகவான்ஜி சுவாமி நாராயணன் அவர்கள் வந்து கிருஷ்ணனோட அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? இவர் ஏதாவது அற்புதங்கள் செய்திருக்காரா?
இவர் வந்து என்ன பல அற்புதங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, முதல்ல வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், பெண் கல்வி பத்தி பார்த்தோம். அடுத்தபடியாக பல ஏழை எளியவர்களுக்கு வந்து அன்னதானம் வழங்கினாரு, பல அன்னதான கூடத்தை திறந்து வைத்தாரு, ஏழை எளியவர்களுக்கு வந்து உணவு வந்து அளித்தாரு, பல குடிநீர் வசதிகளை வந்து அவர் செய்து கொடுத்தாரு. நம்மளுடைய பேசிக் திங்கை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், ஃபுட், ஷெல்டர், க்ளோத் அப்படிதானே நம்ம சொல்லுவோம். அப்ப அதுக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம் அனைத்தையும் இவர் வந்து அமைத்து கொடுத்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கலாச்சாரத்துல வந்து ஒரு மிகுந்த நல்ல பண்புகளை வந்து கொண்டு வந்தாரு. மாமிசம் சாப்பிடுவதை வந்து மிகவே அறவே அவர் வந்து தடுத்துட்டாரு. அதன் பிறகு கெட்ட செயல்களான பல செயல்களை வந்து இவர் தடுத்து நிறுத்தியிருக்காரு.
பகவான்ஜி சுவாமி நாராயணன் இவருக்கு வந்து கோவில்கள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? எப்போ, எங்க, என்ன ஆண்டுகள்ல எல்லாம் இவருக்கு கோவில்கள் கட்டப்பட்டிருக்கு?
நிச்சயமாக மேம். 1882ஆம் ஆண்டு ஸ்ரீமன் நாராயணன், கிருஷ்ணர், பெருமாள் நம்ம பல பெயர்களை அழைக்கிறோம். அந்த நாராயணருக்கு வந்து 1882ஆம் ஆண்டு அகமதாபாத்ல வந்து ஒரு கோவில் எழுப்பியிருக்காங்க. அதுதான் வந்து முதல் கோவிலா வந்து கருதப்படுறாங்க. இவர்களுடைய அந்த பாரம்பரியம் இவர்கள் பின்பற்றி வருகிறார்கள் அல்லவா, அந்த பாரம்பரியத்துல முதல் கோவிலா கருதப்படுகிறது. அதன் பிறகு 6 மிகப்பெரிய கோவில்களையும் கட்டியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து பல ஆயிரம் கோயில்கள் வந்து கட்டியிருக்காங்க.
இப்போ பகவான் ஜி நாராயணன் அவர்களுடைய வாழ்க்கையில வந்து அவர் சாதிச்ச பல விஷயங்களை பத்தி எல்லாம் பார்த்தோம். இவருடைய குழந்தை பராயம் அப்படிங்கிறது எப்படி இருந்தது?
இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 வயது இருக்கும். 7 வயதிற்குள்ளேயே வந்து புராணங்கள், இதிகாசங்கள், கம்பராமாயணம், மகாபாரதம், பல வேதங்களை வந்து கற்று அதுல தேர்ச்சியும் பெற்றிருக்காரு. அது மிகப்பெரிய சாதனை இல்லையா? இப்போ இந்த காலத்துல வந்து ஒரு 7 வயது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் இல்லை செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த காலத்துல வந்து ஒரு மகாபாரதம் முழுவதையும் ஒரு ராமாயணம் முழுவதையும் வேதங்கள் அனைத்தையும் கற்று தெரிஞ்சுக்கிறது மிகப்பெரிய சாதனை தான்.
நம்ம அந்த சின்ன வயசுல கூட சொல்லுவாங்க இல்லையா, வாழும் பிள்ளையை வளரும் பிள்ளையை வந்து மண் விளையாட்டிலேயே தெரியும் அவங்க வளர்ந்து எப்படி வருவாங்க அப்படின்னு சொல்லி. அது மாதிரி சுவாமிஜி அவங்க வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே நிறைய விஷயங்களை கற்று தேர்ந்திருக்காங்க.
சரியாங்க.
அது ஒரு 7 வயது அப்படிங்கிற போது ஒரு பெரிய ஒரு விஷயம்தான். இப்போ அடுத்தடுத்த குருமார்களை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, ஸ்ரீ அக்ஷ புருஷோத்த மகாராஜ் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வந்து இந்த கோவில்ல வந்து பேசப்படுது, புழக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்ரீ அக்ஷ புருஷோத்த மகாராஜ் அப்படின்னு சொன்னா என்ன, அதுக்கான அர்த்தம் என்ன? இதுக்கு தனித்தனி ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் இருக்கிறதா?
ஸ்ரீ அக்ஷர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மாற்ற முடியாதது, அழிக்க முடியாதது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தபடியாக புருஷோத்தமம் அப்படின்னு சொன்னோம்னா உயர்ந்த கடவுள், பரபிரம்மம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. இது ரெண்டு வார்த்தைகளும் நம்ம சேர்க்கும் பொழுது கடவுளினுடைய இருப்பிடம், கடவுள் வந்து இந்த உலகத்தில் இருக்கிறார் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து நம்மளுக்கு விவரிக்கிறது. அது மட்டும் அல்லாமல் இந்த வார்த்தையானது ஒரு பதவியாக கருதப்படுகிறது. இப்ப மிகப்பெரிய சாதனை செய்தவர்களுக்கு தான் அந்த பதவி வந்து கொடுப்பாங்க. அது போல இந்த பாப்ஸ் கொள்கையில வந்து இது ஒரு பதவியா வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க.
இப்போ அக்ஷ புருஷோத்த மகாராஜ் அப்படிங்கிற அது வந்து ஒரு பதவி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுக்குரிய விரிவான வார்த்தைக்கான அந்த அர்த்தங்களையும் வந்து நம்ம விரிவா பார்த்திருந்தோம். இதுக்கு கீழே 3 குருமார்கள் வரார்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க. இந்த 3 குருமார்களும் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நமக்கு வலியுறுத்துறாங்க இல்லையா, அந்த வலியுறுத்துற அந்த விஷயம் என்ன?
மோட்சம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அவங்க வலியுறுத்துறாங்க. இந்த பூமியில என்னடா எப்ப பார்த்தாலும் பிறக்கிறோம், திரும்ப இறக்குறோம், திரும்ப பிறக்கிறோம், திரும்ப இறக்குறோம். எதனா ஒரு நல்ல செயல் செய்தாலும் சரி, ஒரு தீய செயல் செய்தாலும் சரி, திரும்ப இந்த பூமியில நம்ம வந்து பிறந்து அதை நம்ம அனுபவிப்பதற்காக இறைவன் வந்து திரும்ப திரும்ப பிறக்க வைக்கிறார், திரும்ப இறக்க வைக்கிறார். அப்ப நம்மளுக்கு வாழ்க்கையில எப்பதான் ஒரு மோட்சம் கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு விமோச்சனமே கிடைக்காதா அப்படின்னு பல பேர் ஏங்கிட்டு இருப்பாங்க. அதற்கான தீர்வை தான் இவங்க 3 பேரும் தருகிறார்.
அதாவது மோட்சத்துக்கான வழி என்ன அப்படிங்கறது இந்த 3 பேருமே வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமாங்க.
ஸ்ரீ அர்ஷ புருஷோத்த மகாராஜ் அப்படிங்கிற அந்த பதவியோட வரிசையில வந்து இருக்கிற சுவாமிஜிகள் 3 பேர், அந்த 3 பேரை பத்தி சொல்லுங்க.
துங்கர் பட்டேல் என இயற்பெயர் கொண்ட இவர் வந்து குஜராத்ல வந்து பிறந்திருக்கார் மேம். அக்ஷர பரபிரம்மம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த பரம்பரையில வந்து இவர் வந்து 3வது வாரிசாக வந்து கருதப்படுகிறார். இவருடைய முதல் கொள்கையாக என்ன சொல்கிறார் என்றால், ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு நல்ல ஒழுக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த நல்ல ஒழுக்கம் எதை சார்ந்து இருக்கணும் அப்படின்னா அவர்களுடைய நட்பண்புகளை சார்ந்து தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மதிக்கக்கூடிய ஒரு 80 வயது இருக்கிறவர் வந்து அவரிடம் வந்து ஒரு நல்ல பண்பு இல்லைன்னா அவர் வந்து நம்ம மதிக்கணும், மதிக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு சிலருக்கு தெரியாது. அதே மாதிரி ஒரு சிறு குழந்தை இருக்குன்னா அவனை எதுக்கு நான் மதிக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருவருமே நம்ம பார்க்கணும். அவங்க இருவருக்குமே என்ன இருக்கணுமா, நல்ல பண்புகள் இருக்கணுமா, அதை தான் இவர் முக்கியமா வலியுறுத்துகிறார்.
புனித யோகி மகராஜ் அவருடைய அற்புதங்கள், அவர் வாழ்க்கையில கடைபிடிச்ச அந்த அனுபவங்கள், அதை பத்தி சொல்லுங்க சார்.
இவர் வந்து குஜராத்ல பிறந்ததா வந்து சொல்லப்படுறாரு. இவர் வந்து 4000க்கும் மேற்பட்ட நகரங்களுக்கு வந்து விஜயம் செய்திருக்காரு. நம்ம ஒரு இடத்துக்கு இந்த காலத்துல போறதுக்கு வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். இவர் 4000 இடத்துக்கு போயிட்டு அந்த 4000 இடங்களையும் அந்த பக்தி மார்க்கத்தை வந்து அவர் செலுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 60க்கும் மேற்பட்ட கோவில்களை வந்து கட்டியிருக்காரு. அடுத்தபடியாக நான் இவரை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இளைஞர்களை வந்து ஆன்மீகத்துல வந்து நம்ம ஈர்க்கணும் அப்படின்றது காரணத்துக்காக இவர் பல ஆர்வத்தை வந்து இளைஞர்களுக்கு வந்து தூண்டி இருக்கிறாரு. ஒரு ஆன்மீகம்னா என்ன, இந்த மதம் வந்து நம்மளுக்கு என்ன சொல்லுகிறது, இதில் நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு இளைஞர்களை வந்து தன்வசம் படுத்தி பல ஆன்மீக நல்ல விஷயங்களை வந்து அவர்களுக்கு அறிவித்து அதை வந்து ஒரு நல்ல முறைக்கு வந்து அவர் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இவர் வந்து இந்தியாவுல வந்து மிகப்பெரிய மாநாடு நடத்தியிருக்காரு. மாநாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல திருவிழாக்கள் பல நடத்தியிருக்காரு. இந்த மதத்தை சார்ந்து அவர் நடத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பல ஆயிரம் பக்தர்களுக்கு வந்து புனித யாத்திரை செல்வதற்கான வசதி ஏற்பாடுகளையும் அவர் செய்து கொடுத்திருக்காரு. இத்தகைய சிறப்புமிக்க ஒரு உரியராக இவர் கருதப்படுகிறார்.
அடுத்து வந்து மூன்றாவது குருமார்கள் வந்து புனித மகத் சுவாமி மகாராஜை பத்தி நீங்க சொல்லுங்க. அவருடைய வாழ்க்கையில அவர் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கடந்து வந்திருக்கார், அவருடைய அனுபவங்கள் எப்படி இருந்திருக்கு, எவ்வளவு தூரம் மக்களுக்கு போய் அவருடைய அனுபவங்கள் போய் சேர்ந்திருக்கு.
வினு படேல் என்ற இயற்பெயர் கொண்ட இவர் வந்து மத்திய பிரதேசத்துல வந்து பிறந்திருக்காங்க. பொதுவாக நிறைய குருமார்கள் வந்து குஜராத்ல பிறந்திருந்தாங்க. இவர் மட்டும் சற்று வித்தியாசமாக மத்திய பிரதேசத்துல பிறந்து பல நன்மைகளையும் பல சேவைகளையும் ஆற்ற இவர் வந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பல வெளிநாடுகளுக்கும் இந்தியா முழுவதும் எல்லா இடங்களுக்கும் சென்று ஆன்மீகத்தை வந்து இவர் பரப்பியிருக்காரு. அது மட்டும் அல்லாமல் இவர் மோட்சம் நாம் எப்படி அடைய வேண்டும், மோட்சத்துக்கான வழி என்ன அப்படின்ற ஒரு புத்தகத்தையும் இவர் எழுதியிருக்காரு. அத்தகைய சிறப்புக்கு உரியவராக இவர் கருதப்படுகிறார். இவர் விவசாயத்துல வந்து இளங்கலை பட்டம் பெற்றிருக்காரு. இவர் ஒரு முன்னுதாரணமாகவும் ஒரு முன்னோடியாகவும் திகழ்கிறார். அந்த காலத்திலேயே வந்து விவசாயத்துல வந்து ஒரு இளங்கலை பட்டம் பெற்றிருக்கிறார். இன்று நிறைய பேர் வந்து சிந்திக்கிறாங்க, விவசாயம் நம்ம எடுக்கலாமா படிக்கலாமா அப்படின்னு சிந்திக்கிறாங்க. நிறைய பேர் வந்து டெக்னாலஜிக்கு தான் போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஆனா இவர் அந்த காலத்திலேயே வந்து விவசாயத்தை வந்து இளங்கலை பட்டம் முடிச்சு ஒரு முன்னுதாரணமாக கருதப்படுகிறார்.
பாப்ஸ் இந்து கோயிலோட நடுநாயகமாக வீற்றிருக்கிற பகவான்ஜி சுவாமி நாராயணன் சுவாமிகளோட குரு, அவரோட குரு பத்தி ஏதாவது குறிப்புகள், தகவல்கள் இருக்கா?
முல்ஜி ஜானி என்ற இயற்பெயர் கொண்ட இவர் வந்து குஜராத்ல வந்து பிறந்திருக்காரு. பொதுவாக நம்ம நிறைய குருமார்கள் வந்து குஜராத்ல தான் பிறந்திருக்காங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நேயர்களுக்கும் ஒரு சந்தேகம் வரலாம், என்ன நிறைய பேர் வந்து குஜராத்லயே பிறந்திருக்கா அப்படின்னா, நம்மளுடைய இந்து மதத்துல அதன் கீழே வர பிரிவுல வந்து இவங்க வந்து குஜராத்ல தான் அதிகமா வந்து இந்த மதத்தை வந்து கடைபிடிக்கிறாங்க. அதனாலதான் நிறைய பேர் வந்து குஜராத்ல இருந்து வந்திருக்காங்க. அடுத்தபடியாக இவர் வந்து பல நல்ல செயல்களையும் பல நல்ல கருத்துக்களையும் வந்து மக்களிடையே கொண்டு போயிருக்காரு. அதனாலதான் இவருடைய சீடர் வந்து குருவையே மிஞ்சிட்டாரு. அவர் பல பல ஆயிரம் கோயில்கள் கட்டியிருக்காரு, பல இயக்கங்களை வந்து தொடங்கியிருக்காரு. அவர் இன்றளவும் வந்து நல்ல முறையில வந்து போயிட்டு இருக்கா அப்படின்னா அவருக்கு வந்து அவருடைய குரு தான் வந்து முதல் பிரதானமா கருதப்படுகிறது.
பகவான்ஜி சுவாமி நாராயண சுவாமி அவர்கள் வந்துட்டு குருவை மிஞ்சிய சிஷ்யர் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நிச்சயமா குருவானவர் வந்து அவருக்கு எவ்வளவு தூரம் வந்து அவருடைய போதனைகள் எல்லாம் செலுத்தி இருக்கணும். அந்த குருவை பத்தி நீங்க இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக மேம். ஒருவருக்கு வந்து பேச்சு திறமை வந்து மிக முக்கியம். ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்மளுடைய பேச்சுக்கள் மூலமா தான் பல வார்த்தைகளை, பல கோரிக்கைகளை வந்து நம்ம மக்களிடையே வந்து கொண்டு சேர்க்க முடியும். அது போலதான் இவர் வந்து அவருடைய பேச்சாற்றல் மூலமாவே பல நல்ல கருத்துக்களை வந்து உலகெங்கும் பரப்பியிருக்காரு. பல கோயில்கள் வந்து உருவாகிறதுக்கு வந்து இவர் வழிவகுத்து இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் பொதுவா ஒண்ணு கருதுறாரு அப்படி சொல்ல வந்தா என்னன்னா, அக்ஷரம். ஒருவருக்கு அக்ஷரம் தெரியலன்னா அவர்கள் எப்பேற்பட்ட தானம் செய்திருந்தாலும் தர்மம் செய்திருந்தாலும் அது வந்து பலனளிக்காதாம். நிச்சயமா அந்த அக்ஷரம் பத்தி தெரிஞ்சிருக்கணுமாம். அது மட்டும் அல்லாமல் இந்த உலகை விட்டு உயிர் பிரியும் பொழுது பலனளிக்காதான். ஏன்னால் அவருக்கு வந்து அக்ஷரம் பத்தி யாருமே தெரிஞ்சுக்கலையாம். சோ அக்ஷரம் அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த அக்ஷரம் பத்தி அனைவரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
அந்த அக்ஷரம்னா என்ன? இந்த இடத்துல எனக்கு ஒரு இது தெரியணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வருது. அதை பத்தி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
நிச்சயமாக அக்ஷரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இறைவனுடைய வாசஸ்தலம். இறைவன் வந்து பூமிக்கு அவதாரம் செய்திருக்காரு. அப்பேற்பட்ட இறைவனுக்கு வந்து நம்ம சேவை செய்யணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் இந்த இடத்துல வந்து குறிப்பிடுறாங்க, அக்ஷரம் அப்படின்றது.
இந்த திருக்கோவில்ல வந்து ஒரு சிறப்பம்சமாக குருவும் சிஷ்யனும் ஒன்னா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே, அது என்ன?
நிச்சயமாக மேம். குணாதித்த ஆனந்த் அப்படின்றத பத்தி நம்ம பார்த்தோம், அந்த மகாராஜ் பத்தி பார்த்தோம். அடுத்தபடியாக அவருடைய சீடராக இருக்கின்ற வந்து நாராயணர் பத்தி நம்ம பார்த்தோம். பல ஆலயங்களை வந்து இப்படி ஒரு நிகழ்வு வந்து இருக்காது. இந்த ஆலயத்துல மிகுந்த ஒரு சிறப்பாக குருவும் நல்ல செயல்களை வந்து ஆற்றியிருக்காரு, சீடரும் வந்து நல்ல செயல்களை ஆற்றிருக்காரு என்பதை வந்து உலகிற்கு வந்து ஒரு உதாரணமா எடுத்துக்காட்டுவதற்காக இவர்கள் இருவரும் ஒரே சன்னதியில் வந்து இவர்களுடைய சிலைகளானது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் இருவருமே ஒன்றாக இருக்கிறார்கள்.
இப்போ பாப்ஸ் இந்து கோயில்ல வந்து நிறைய குருமார்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம ஒவ்வொரு குருமார்களுடைய அவர்களுடைய வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில அவர்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சாதிச்சிருக்காங்க, அவர்கள் என்னென்ன விஷயத்தை எல்லாம் கொண்டு போய் உலகத்துக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்கிறப்போ எனக்கு என்ன ஒரு உணர்வு தோணுதுன்னா, கண்டிப்பா வந்து இங்கே தமிழ்நாட்டிலையும் வந்து நாயன்மார்களுக்குன்னும் ஆழ்வார்களுக்கு அப்படின்னு சொல்லியும் தனியே இந்த மாதிரி ஒரு கோவில் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு எண்ணப்பாடு உருவாக்குது இந்த காணொளி அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதை இந்த கோவில குருமார்களை தாண்டி வேற என்னென்ன தெய்வங்கள் எல்லாம் இருக்கு?
பொதுவாக ஒரு கடவுள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பல ஆலயங்களை வந்து குடும்பமா இருக்க மாட்டாங்க, தனித்தனி சன்னதியில் தான் இருப்பாங்க. இந்த ஆலயத்துல இங்க என்ன பண்ணியிருக்காங்க ஒரு சிறப்புனா குடும்பமா இருக்காங்க. ஒரு சிவபெருமானுடைய குடும்பமே அங்க அடங்கி இருக்கு. இப்ப சிவன் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து ஞானத்திற்கான தெய்வமாக கருதப்படுகிறார். அம்பாள் பார்வதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து கருணை மிகுந்தவங்க, கருணை மலை பொழிகிறவங்க அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்தபடியாக விநாயகர் அப்படி எடுத்துக்கிட்டா வெற்றிக்குரிய தெய்வமாக கருதப்படுகிறது. அடுத்தபடியாக முருகன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா முருகரை வழிபட்டாலே சிவன், பெருமாள், பிரம்மா இவங்க 3 பேரையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். இவங்க 3 பேரையும் வழிபட்டா அவர்களுடைய துணைவியாரான துர்கா, சரஸ்வதி, லக்ஷ்மி இவங்க 3 பேரையும் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். அப்ப எத்தனை ஒரு கடவுள் நம்ம வழிபட்ட பலன் கிடைக்குது பாருங்க. அப்பேற்பட்ட சிறப்புக்குரிய ஒரு குடும்பமாக அங்கு இறைவன் இருக்கிறார். இந்த குடும்பமாக இருக்கும் இறைவனை நம்ம வழிபட்ட நம்முடைய குடும்பத்தில் வந்து அன்பு, மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமை அனைத்தும் ஏற்படும். இப்ப குடும்பமாக இருக்கிற இந்த சிவன் படத்தை நம்ம வீட்டுல வச்சுனா ரொம்ப விசேஷம். பொதுவாக ஒரு வீட்டுல வந்து வாஸ்து குறைபாடு அப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்ப நம்ம உட்காந்துருக்கிற நான் அந்த சைடு மேற்கு வந்த பார்த்த மாதிரி இருக்கு, நீங்க கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கீங்க. இப்படி கிழக்கு பார்த்த மாதிரி சிவன், பார்வதி, முருகன், பிள்ளையார் இவங்க இருக்கிற மாதிரி அந்த 4 பேரும் இருக்கிற மாதிரி குடும்பமா இருக்கிற படத்தை வந்து நம்ம தினமும் வைத்து வழிபட்டால் வீட்டில் உள்ள எப்பேற்பட்ட வாஸ்து குறைபாடு நீங்கும் என்பது ஒரு ஐதீகம்.
சிவ குடும்பத்தை கடந்து இங்க வேற என்னென்ன தெய்வங்கள் சொரூபங்களாக எல்லாம் காட்சி தராங்க?
அடுத்தபடியாக இங்க வந்து ஐயப்பன் வீட்டு இருக்கிறார். பல பேருக்கு வந்து சபரிமலைக்கு போய் வழிபட முடியுமா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அதுக்கு 48 நாள் விரதம் இருக்கணும், பல கட்டுப்பாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க நம்ம வந்தோம்னா மிக எளிய முறையில் ஐயப்பனை வழிபடலாம். அவர் ஹரிகரனுடைய சுதனாச்சே. சிவன், விஷ்ணு அவருடைய அம்சமாக தான் ஐயப்பன் வந்து கருதப்படுகிறார். ஐயப்பனை நம்ம வழிபட்டால் வேண்டுவோருக்கு வேண்டிய நேரத்தில் வணங்கக்கூடிய ஒரு தெய்வமாக ஐயப்பனானவர் விளங்குகிறார். பல பேர் கவனிச்சிருப்பாங்களா தெரியல, அவருடைய சன்னிதானத்துல வந்து தத்துவமசி அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கும். அந்த வார்த்தைக்கான பொருள் என்னன்னா, நீ எதை தேடி வந்திருக்கியோ அதுவாக நான் இருக்கிறேன், நீ எதை தேடி வந்திருக்காயோ உனக்குள்ள நீ அதை தேடு, உனக்குள்ளதான் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மைய கருத்தா என்ன அவர் சொல்றாருன்னா, கடவுள் வந்து நமக்குள்ளதான் இருக்காரு, அதனை உணர்ந்து உன்னை எப்படி நான் பாதுகாக்கணும் அது போல உன்னை சார்ந்தவர்களை நீ பாதுகாக்கணும், அவர்களுக்கு நீ நல்லதை பண்ணணும் அப்படின்ட்டு ஐயப்பனானவன் உணர்த்துகிறார்.
நிச்சயமாக. அடுத்து வந்து ஐயப்பனையும் தாண்டி அங்க இருக்கும் திருவுருவங்கள் அப்படின்னு சொன்னா எதை சொல்லலாம்?
அடுத்தபடியாக பெருமாள் பத்மாவதி தாயார் வீற்றிருக்கிறார்கள். பெருமாள் பத்மாவதி தாயார் என்ற சொல்லும் பொழுதே நமக்கு திருப்பதி தான் நமக்கு ஞாபகத்திற்கு வரும், அலர்மேல் மங்காபுரம் ஞாபகத்திற்கு வரும். பெருமாளை வழிபடும் பொழுது பொதுவாகவே நல்ல குலத்தையும் நல்ல செல்வத்தையும் தருகின்ற ஒரு தெய்வமாக பெருமாள் கருதப்படுகிறார். பத்மாவதி தாயானவர் பத்மம் என்று சொல்லப்படுகின்ற தாமரை மலரில் அவர் வந்து பிறந்ததினால் அவருக்கு பெயர் பத்மாவதி என்ற ஒரு பெயர் அழைக்கப்படுகிறது. பத்மாவதியை நாம் வழிபட்டாலே போதும், எப்பேற்பட்ட பிரச்சனையானதும் தீர்ந்து விடுகிறது. நம்முடைய வீட்டில் கூட முதலில் வந்து நாம் தாயிடம்தான் போய் சொல்லுவோம் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும். அதுபோல நாம் பத்மாவதி தாயாரிடம் எந்த பிரச்சனை எந்த குறையாக இருந்தாலும் அவரிடம் கூறினால் அவரானது தீர்த்து வைப்பார், அவர் பெருமாளிடமும் கொண்டு போய் சேர்ப்பார் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை.
அடுத்தடுத்து அங்கு அருள் பாலிக்கிறதுக்காக வீட்டில் இருக்கிற தெய்வங்கள் பத்தி சொல்லுங்க.
அடுத்தபடியாக ராதே கிருஷ்ணம். பொதுவாகவே ஒரு கோட்பாடு இருக்கு இல்லையா, நம்ம ஒரு மந்திரம் சொல்லுவோம் இல்லையா, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்லுவாங்களே, அது போன்று ராதே கிருஷ்ணரை வந்து நம்ம வழிபட்டா நமக்கு வந்து ராமரையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். பிரிந்த தம்பதியர்களை வந்து ஒன்று சேர்வார்கள். உண்மையான காதலுக்கு வந்து அவங்க எப்போதுமே வந்து ஒரு சப்போர்ட்டிவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ராதே கிருஷ்ணா இருக்காங்க.
இதையும் கடந்து அங்கு வீற்றிருக்கும் தெய்வம் அப்படின்னு சொன்னா அது யார்?
நிச்சயமாக உலகெங்கும் பிரசித்தி பெற்ற பூரி ஜெகநாத் அவர் இருக்காரு. அவர் மட்டும் இல்லை, அவருடைய மூத்த சகோதரரும் அவருடைய சகோதரிகளும் இங்க வந்து மூவரா இருக்காங்க. இந்த கோவில் பத்தி பல சிறப்புகள் இருக்கு. அது வருங்காலத்துல நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். பல மர்மங்களும் இருக்கு. பல சக்தி மிக்க ஒரு ஆற்றல் மிக்க ஒரு ஆலயமாக இந்த பூரி ஜெகநாத ஆலயமானது விளங்குகிறது. இவர் மூவரையும் நம்ம வழிபட்டால் சகோதர சகோதரிகள் ஒற்றுமை ஏற்படும் அப்படின்றாங்க. இந்த காலத்துல அண்ணன் தம்பி ஒற்றுமையா இருக்கிறது, அக்கா தங்கச்சி ஒற்றுமையா இருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. இவர்கள் மூவரையும் வழிபட்டா அந்த ஒற்றுமைக்கு இவர்கள் வந்து வழிவகுப்பாங்க. இப்படிப்பட்ட சிறப்புக்குரிய ஆலயங்கள் அமைந்திருப்பது மிகவும் அபூர்வமாக கருதப்படுகிறது. பல ஆயிரம் சிற்பங்கள், பல தெய்வங்கள், பல குருமார்கள், பல அதிசயங்கள், உலகில் மிகப்பெரிய கோவில்கள் என அனைத்தும் நிரம்பி தழுவுகின்ற ஒரு இடமாக இந்த இடம்தான் அமைந்திருக்கிறது. நம்முடைய நேயர்கள் அனைவரும் தவறாமல் வாழ்வில் ஒரு முறையாவது சென்று இந்த ஆலயத்தை வழிபட்டு மோட்சம் என்கின்ற சாதனத்தை அனைவரும் அடையும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சர்வோ ஜனதா சுகினோ பவந்து. May all people of this world be happy and prosperous. ஸ்ரேயோ பூயா சகல ஜனாத். அனைவருக்கும் அனைத்து விதமான நலன்களும் வளன்களும் கிடைக்க வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
நிச்சயமாக. அதாவது பாப்ஸ் இந்து கோவில்ல வந்து குருமார்களை தாண்டி பல சன்னிதானங்கள் இருக்கு. அந்த சன்னிதானத்துக்குள்ள இருக்கிற கடவுள்களுடைய சூட்சுமங்கள், அவர்களை வணங்கினா என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற பல விஷயங்களை நீங்க இந்த நேர்காணல் மூலமா மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. நிச்சயமாக வந்து இது மக்களுக்கு போய் சேரும். அவர்களுக்கான மோட்சத்துக்கான வழியை இந்த குருமார்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதற்கான ஒரு தேடலாக அமையும். நீங்க நமக்குள்ளேயே இறைவன் இருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து இந்த இடத்துல வந்து பதிவு செய்திருந்தீங்க.
நிச்சயமாக.
நிச்சயமா பல விஷயங்கள் இந்த நேர்காணல்ல பொதிந்திருக்கும். இதை பார்த்து பயன்பெறட்டும். நன்றி.
நன்றி மேம்.
அற்புதமான இந்து கோவில். Title sponsor Super Saravana Store and powered by Sri Murugan Travel Agency.
Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.